புயல். மொழி சாரலில் இணையாதிருந்தால் இன்றே இணைந்திடுங்கள். தமிழோடு இணைவோம். மழை வேண்டினால் புயல் வருகின்றது. வருடமும் இது வாடிக்கை. இயற்கை வழங்குவதோ வேடிக்கை. புயலால்தான் மழை பொழிவு. எங்களை அச்சுறுத்தும் ஊடகம் பயங்கொண்டு மழை வெள்ளத்திற்கு தஞ்சம் புகுந்தோம். இல்லத்தில் மறு அறிவிப்பு வரும் வரை எல்லாம் நலமே. ஒரு சிறிய விடயம்தான், அது மிகப்பெரிய விடயம். மழை பொழிந்து வெள்ளக்காடாய் காணொளியில் கண்டோம், வானொலியில் கேட்டோம். ஏன் இம்மாநகரம் இம்மாதிரி கொண்டது? அனைவரும் ஏரியில்லா வீடு கட்டினோம். அரசின் அனுமதி பெற்று முறைப்படிதான் கட்டி வசித்து வருகின்றோம். பின்பு ஏன் வீட்டை சுற்றி மழைநீர் தேக்கம்? அதன் பின் ஊடகம். மழைநீர் வடிகால் முறையே இல்லை. கிராமத்தில் முறையே கொண்டோம். மழைநீரில் தடாகம் நிறைய கண்டோம். இங்கு வடிகால் உண்டு, அதனுள் மழைநீர் செல்வதில்லை. அரசு கணக்கில் வடிகால் கட்டிய தொகை பற்றாகியதுதான் மிச்சம். இதையும் மீறி ஏரியில் நீர் கண்டால் அதையும் மீறி வெளியேற்றம் செய்திடுவோம். கடைமடை காணாத நீரை விடை கொடுத்து மடை திறந்தோம். ஏரியின் முழு கொள்ளளவை எட்டாமல் சேமிக்க வழியின்றி தெளிவின்றி எத்தனை ஆயிரம் கன அடி மழைநீர் ஆற்றின் வழியே கடலை அடைய செய்தோம். நீரை சேமிக்க வழிதேடல் இல்லை. சேமித்திருந்தால் அண்டை மாநிலத்திடம் நீருக்கு கையேந்த வேண்டியதில்லை. இவ்விடயம் எல்லோருக்கும் எல்லாம் தெரியும். அதையும் செயல்படுத்த முனைவதில்லை. மக்களும் கேட்பதில்லை. மழைநீர் வீட்டை சூழும்போது எழும் வீரம் வடிந்த பின் மனமாற்றம் கண்டுவிடுகின்றோம். மழை வேண்டும் என வேண்டுவோம். மழைநீரை சேமிக்க வழி தேடுவோம். நன்றி. பொய்கை பா. செல்வகுமரன்.